என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற அருமையான கிருபையின் வார்த்தை நியாயாதிபதிகள் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு கிதியோனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றார். கர்த்தர் உன்னோடே இருக்கிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். அதே வார்த்தை இன்றைக்கு உங்ககிட்ட வருகிறது. அதே தேவன் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை பார்த்து சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த காலகட்டத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்து மீதியான இடத்திலே அடிமையாய் விற்கப்பட்டார்கள் இஸ்ரவேல் ஜனங்கள். அப்பொழுது கர்த்தருக்கு நேராக கூக்குரலிட்டார்கள், ஆண்டவரே எங்களை காப்பாற்று, எங்களை விடுவீங்க என்று கர்த்தரை நோக்கி கேட்டார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் கிதியோனோடு பேசுகிறார், பராக்கிரமசாலியே கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பதினான்காம் வசனத்திலே தேவன் சொல்கிற வார்த்தை கிதியோனுக்கு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவோ. நீ மீதியானியருடைய கையிலிருந்து இஸ்ரவேல் தேசத்தை ரட்சிப்பாய் என்று ஆமென் கிதியோனுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினார். இதே போல யாத்திராகமத்தில் நாம் பார்க்கும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியருடைய கைகளிலே அடிமைகளாக இருந்தார்கள். எகிப்தியர் தேசத்திலே நானூத்தி முப்பது வருஷம் அடிமைகளாக இருந்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை மோசேயின் மூலமாக வெளியே கொண்டு வந்தார். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் தம்முடைய பலத்த கையினாலும் ஓங்கிய புயத்தினாலும் இஸ்ரவேலை எகிப்தியருடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கினார். ஆமென், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த சிவந்த சமுத்திரத்துக்கு முன்பதாக நின்று தேவனை நோக்கி கூப்பிட்ட போது தேவன் சொன்ன வார்த்தை, இன்றைக்கு நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஒரு பக்கம் பார்வோன், முன்னாடி சிவந்த சமுத்திரம், தேவன் அதற்கு நடுவே தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணி இஸ்ரவேல் ஜனங்களை வட்டாந்திரையில நடக்க செய்தார். பார்வோனுடைய சேனை அந்த சிவந்த சமுத்திரத்திலே மூழ்கடித்தார். ஆனால் இந்த இடத்துல பார்க்கும்போது கர்த்தர் சொல்றாரு, கிதியோனே நீ ஜெயிப்பாய், you shall be victorious. யாத்திராகமத்துல நம்ம பார்க்கும்போது, எகிப்தியருடைய அடிமைத்தனத்துல பார்க்கும்போது தேவன் ஜெயமெடுத்தார், தேவன் பார்வோனை முறியடித்தார். God was victorious. ஆனால் கிதியோனுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது கர்த்தர் சொல்றாரு, நீ ஜெயமெடுப்பாய். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அன்பு மகனே, மகளே, உங்களை ரட்சிக்கும் போது தேவன் ஜெயமெடுத்தார். ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெயமெடுக்க போறீங்க. ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் நீங்கள் சந்திக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. உங்கள் தொழிலில், வேலையில் நீங்கள் பார்க்கிற பிரச்சனைகள் உண்டு. ஆண்டவரே, இது எனக்கு இது எப்படி ஆகும், இது எப்படி முடியும், யார் எனக்கு உதவி செய்வார்? நீ கேட்டுக்கொண்டிருக்கிற வேளையில கர்த்தர் சொல்றாரு, நான் உன்னை பலப்படுத்துவேன், நீ பராக்கிரமசாலியா இருக்கிறாய், நீ உன்னுடைய போராட்டங்களை, நீ மீதியானியரை மேற்கொள்வாய். கர்த்தர் உங்களை ஜெயம் எடுக்க செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.